கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த கால வேளையில் உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். கர்த்தருடைய வேதத்திலிருந்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். சங்கீதம் 17 5வது வசனம், என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். சங்கீதக்காரன் கர்த்தருடைய திருசமூகத்தில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து முறையிடுகிறதான ஒரு உன்னதமான ஜெபம் இது. என் காலடிகளை உறுதிப்படுத்தும், என்னை ஸ்திரமாக்கும், நான் வழுவாதபடிக்கு ஆண்டவரே எனக்கு நீர் உதவி செய்யும் என்று மன்றாடுகிறார். தேவனுடைய பிள்ளைகளை, மனுஷர்களா இருக்கிற நம்ம பல நேரங்களில் நம்முடைய பலவீனங்களை நிமித்தம், சூழ்நிலைகளை நிமித்தம், சில நேரங்களில் கர்த்தருடைய சத்தத்தை அறிய தவறிவிடுகிறோம். கர்த்தருடைய வழி நடத்துதலை புரிந்து கொள்ள தவறிவிடுகிறோம். பின்பு நடக்கிறது என்ன? சொந்த இஷ்டத்தின்படி சொந்த திட்டங்களில் நாம் பிரயாணிக்கிற பொழுது நம்முடைய கால்கள் தள்ளாட ஆரம்பிக்கிறது, வாழ்க்கை தள்ளாட ஆரம்பிக்கிறது. பல நேரங்களில் சூழ்நிலை கேள்விக்குறியாகுகிறது. அந்த நேரத்துல தான் ஆண்டவரை நம்ம தேடுவோம். எங்கோ எதையோ நம்ம தவறி இருக்கிறோம், எதையோ மிஸ் பண்ணி இருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு விஷயத்த நாம் புரிந்து கொள்ளணும். பலமும் அல்ல பராக்கிரமும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சகரியா 4:6 ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரே. ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்வது நம் பலனால் அல்ல, நம்முடைய பராக்கிரமத்தினால் அல்ல. பல பேர் ஒருவேளை உங்க வாழ்க்கையில உங்களை பார்த்து சொல்லியிருக்கலாம், நான் நினைச்சேன்னா உன்னை ஒண்ணுமில்லாத பண்ணிடுவேன், நான் நினைச்சேன்னா நீ இருக்கவே மாட்ட என்று. அப்படி இல்லை. கர்த்தர் தம்முடைய உள்ளங்கைகளில் உன்னையும் என்னையும் வரைந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை ஸ்திரப்படுத்துகிறவர் அவர், நம்முடைய அடிகளை ஸ்திரப்படுத்துகிறவர் அவர். பல நேரங்களில சத்ருவானவன் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை கேலிக்குறி ஆக வேண்டும் என்று சொல்லி பல திட்டங்களை கொண்டு வரலாம். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய அடிகளை உறுதிப்படுத்தி வாழ்க்கையை ஸ்திரமாக்குகிறவர் கர்த்தர். சங்கீதம் 121 3வது வசனம் சொல்லுகிறது பாருங்க, உன் காலை தள்ளாடவொட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இந்த கால வேளையில இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையே ஒருவேளை கேள்விக்குறியாகி இருக்கிறதா? கவலைப்படாதீங்க. உன் காலை தள்ளாடவொட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை.
சோர்ந்து போயிருக்கிறீங்களா? வேதனையோடு இருக்கிறீங்களா? வியாகுலத்தோடு இருக்கிறீங்களா? ஏன் தான் என் வாழ்க்கை இப்பேற்பட்ட ஒரு பாதையை நோக்கி பயணிக்கிறதோ தெரியல, என் வாழ்க்கை என்ன ஆகுமோ, என் குடும்பம் என்ன ஆகுமோ, கவலையே படாதீங்க. உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். உன் காலை தள்ளாடவொட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். உன் வாழ்க்கை கேலிக்குறி ஆகாது, உன் வாழ்க்கை பரிகாசத்திற்குள் ஆகாது. சோர்ந்து போகாதே என் அன்பு தேவனுடைய பிள்ளையே. சங்கீதம் 91:11 வசனம் சொல்லுகிறது, உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளை இடுவார். இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஸ்திரப்படுத்தி, உங்களை பலப்படுத்தி, திடப்படுத்தி ஜீவனுள்ள சாட்சியாக அநேக பேருக்கு முன்பதாக நிறுத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த காலவேளையில் என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த தேவனுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறாங்களோ, யாரெல்லாம் வேதனையோடு வியாகுலத்தோடு இருக்கிறாங்களோ, ஏன் தான் என் வாழ்க்கையை தள்ளாடுகிறது, ஏன் தான் என் கால்கள் தள்ளாடுகிறது, ஏன் தான் ஒரு ஸ்திரமற்ற சூழ்நிலையில், ஒரு ஸ்திரமற்ற ஒரு சூழ்நிலையில் என் வாழ்க்கை கடந்து போய் கொண்டிருக்கிறதே, என்றைக்குத்தான் நான் உறுதியாக நிலை நிற்பேன், ஒரு சாட்சியாக நிற்பேன், என் கேலி பரியாசம் நிந்த அவமானம் என்றைக்கு மாறும் என்று வேதனையோடு வியாகுலத்தோடு கேள்வியோடு இந்த ஜெபத்துல இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த தேவனுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களுடைய அடியை உறுதிப்படுத்தும், இவர்களுடைய வாழ்க்கையை ஸ்திரப்படுத்தும், இவர்களுடைய கண்ணீரை துடையும், இவர்களுடைய வியாகுலங்களை மாற்றும், இவர்களுடைய வேதனைகளை மாற்றும், இவர்கள் துக்கம் சந்தோஷமாய் மாற்றப்படட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய மனதிற்கும் அளவில்லாமல் இவர்கள் மேல இறங்குவதாக தகப்பனே. இப்பொழுதே இவர்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலை மாற்றப்படுவதாக. பலப்படுத்தும், திடப்படுத்தும், சாட்சியாக இவர்களை நிறுத்தும். இவங்க துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறட்டும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.